Saregamapa senior season ஃபைவோட இந்த வாரம் என்ன சுற்று நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் saregamapa சங்கமம் தான் நடக்க போகுது. இதில் வந்து நம்மளுடைய little champ season three, season four இந்த மாதிரி எல்லாரும் வந்திருக்காங்க. அதே போல் சீனியர் சீசன் த்ரீ, ஃபோர் எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. எல்லாருமே வேற லெவலில் ஒரு திருவிழா மாதிரி தான் வந்து இந்த சுற்று நடக்க போகுது. எல்லாருமே அட்டகாசப்படுத்தி இருக்கிறாங்க. எல்லாருடைய பாடலுக்காகவும் அவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுது. இதில் முக்கியமாக யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய saregamapa little champ season த்ரீயோட டைட்டில் வின்னர் வந்திருக்காங்க நம்மளோட kilmisha. அதே மாதிரி saregamapa little champ season ஃபோரோட டைட்டில் வின்னர் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த நம்மளுடைய divinesh வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி திவினேஷோட சேர்ந்து bhuvanesh, மகதி, அபினேஷ் இப்படி எல்லாருமே வந்துட்டு வந்திருக்கிறாங்க. அதே போல ஒரே ஒரு பாட்டுல ஹிட்டான நம்மளோட ருத்ரேஷுமே வந்துட்டு வந்திருக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு வேற லெவல்ல வந்துட்டு கலக்கிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதோட வந்துட்டு அமனுமே வந்திருக்கிறாங்க. அமன் வந்ததுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னா அமனுக்கு வந்துட்டு தேவயானி அவங்க வந்துட்டு அவங்க கையாலேயே வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுருக்குறாங்க. என்ன சம்பவம் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும் என்ற ஆவல் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாருமே வேற வேற லெவல்ல பாடி அசத்திருக்காங்க. நம்மளுடைய ruthresh வந்துட்டு சிவானியோட சேர்ந்து செமையான பாடல் தான் வந்து பாடியிருக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து andangkaka kondakari என்ற பாடல் தான் பாடியிருக்காங்க. வேற லெவல்ல பாடி அசத்திருக்காங்க. நம்மளுடைய ஸ்ரீனிசமே வந்துட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு வேற லெவல் சிங்கர், அதே மாதிரி வேற லெவல் என்டர்டைனர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அற்புதப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல நம்மளோட ஸ்ரீமதியோட சேர்ந்துட்டு ஸ்ரீஹரி வந்துட்டு சூப்பரான ஒரு பாடலோட வந்திருந்தாரு. ரம்பம்பம் ஆரம்பம் என்ற பாடல் தான். ரெண்டு பேருடைய வாய்ஸும் வந்துட்டு வேற லெவல்ல இந்த பாடல் இருந்தது. அவ்வளவு ஒரு அட்டகாசப்படுத்திருக்காங்க இந்த ஒரு பாடல்ல. இந்த மாதிரி எல்லாருமே வந்துட்டு எக்கச்சக்கமான பெர்ஃபார்மன்ஸோட நம்மளை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்து யாரோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அவலா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. எந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க.